அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் புரட்டாசி மாதத்தோட முதல் சனிக்கிழமை. முதல் சனிக்கிழமையிலேயே சங்கடஹர சதுர்த்தியும் சேர்ந்து வருகின்றது. ரொம்ப சிறப்பான நாள். சனிக்கிழமை அப்படின்னாலே கடனை நாம் திரும்ப கொடுப்பதற்கு மிகவும் உகந்த நாள் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். உங்களுக்கு நிறைய கடன் இருக்குது. அந்த கடன்லேருந்து எப்படி மீள்வது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் செவ்வாய்க்கிழமையும் இந்த சனிக்கிழமையும் நீங்கள் வந்து தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை, சனிக்கிழமையில் சனி ஹோரை. இந்த நேரத்தில் நீங்கள் கடன் வாங்கியவர்கிட்ட நேரடியாக சென்று கொஞ்சம் அமௌண்ட்டை எடுத்து கொடுக்கலாம். அல்லது ஆன்லைனில் நீங்கள் டிரான்ஸ்ஃபர் செய்யும் பொழுது உங்களுடைய கடன் சுமையானது மிக விரைவில் தீரக்கூடிய ஒரு சூழலை வந்து இயற்கையே உங்களுக்கு உருவாக்கும். ஏன்னா செவ்வாயும் சனியும் அவ்வளவு நல்ல நாட்கள். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் மற்றவங்க கிட்ட இருந்து கடனை மட்டும் வாங்கிடாதீங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அடைப்பதற்கு. சரி, இன்னைக்கு புரட்டாசி முதல் சனிக்கிழமை இல்லையா? ஸோ நம்முடைய கடன் தீருவதற்கு நாம் ஏதாவது ஒரு சின்ன வழிபாடு நம்ம வீட்டில் இருந்தபடியே செய்யணும். அந்த வழிபாடு என்ன அப்படிங்கிறதான் நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். காலையிலேருந்து நிறைய பேர் பெருமாள் கோவிலுக்கு போயிருப்பீங்க. மல்லிகை புஷ்பம், துளசி மாலை எல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்துருப்பீங்க. நிறைய பேர் வீட்டில் தளிகையும் போட்டிருப்பீங்க. யாரெல்லாம் இந்த வாரம் தளிகை போட்டீங்க அப்படிங்கிறத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் இந்த வாரம் போடலை, நான் மூணாவது வாரம் தான் போடலான்னு நான் ஒரு ஐடியாவில் இருக்கேங்க. இன்னைக்கு வந்து இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் உங்களுக்கு நேரம் இருக்குது. ஸோ அந்த நேரத்துக்குள்ளார ஜஸ்ட்டு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு ஐந்து ரூபாய், அது நோட்டாக இருந்தாலும் சரி அல்லது காயினாக இருந்தாலும் சரி, அதை வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஒரே ஒரு பொருளோட சேர்த்து வைங்க. நிச்சயமாக ஒரு குபேர யோகம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். குபேரர் என்னதான் வந்து சிவபெருமானோட தீவிர பக்தர், சிவன் பெருமானோட நண்பராகவும் அவர் மாறிட்டாரு. மாறினாலும் பெருமாளோடையும் அவர் வந்து தொடர்புடையவர். ஏன்னு கேட்டிங்கன்னா நவநிதிகளுக்கு எல்லாம் அதிபதி நம்மளுடைய குபேரர், வடக்கு திசையோட அதிபதி. பெருமாளோட திருமணத்திற்கு அவர் வந்து பொற்காசுகள் பத்தாம குபேரர்கிட்ட தான் போய் கடன் வாங்கினார். அந்த கடனையும் அவர் இன்னும் அடைக்க அடைக்கலை. இன்னும் வந்து அவர் அசலை மட்டும்தான் வந்து கட்டிட்டு, வட்டியை மட்டும்தான் கட்டிட்டு இருக்கிறார். அசல் வந்து இன்னும் அடைக்கவே ஆரம்பிக்கலை அப்படின்னு ஒரு வரலாறு கதை வந்து இருக்குது. ஸோ பெருமாளுக்கே கடன் கொடுத்தவர் குபேரர் அப்படின்னா அவருடைய செல்வ செழிப்பை நீங்கள் கொஞ்சம் நினச்சி பாருங்க. ஸோ இன்னைக்கு அவருக்கு அவருக்கு உரிய ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை நம்ம ஒரு குறிப்பிட்ட இடத்துல, அதாவது ஒரு வீட்டில் அவருக்கே உரிய ஒரு இடத்துல வைக்கும் பொழுது நமக்கு வந்து வரவேண்டிய பண வரவு அப்படிங்கிறது வந்துட்டே இருக்கும். எந்தவித தடைகளும் இருக்காது. சில பேருக்கு வரவேண்டிய அமௌண்ட்டுன்னு நிறைய இருக்குங்க. ஆனால் அதில் ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கும், தடைகள் இருக்கும். இவங்க இன்னும் அப்ரூவ் பண்ணலை, இன்னும் சாங்ஷன் ஆகலை அப்படிங்கிற மாதிரி நிறைய தடைகள் இருக்கும். அந்த தடைகள் எல்லாம் நீங்கிடும் இந்த வழிபாடு நாம் செய்வதால்.
யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்குது, யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குதோ அவங்க மட்டும் செய்யலாம். நிறைய பேர் இப்போ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தந்துட்டுருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு பிடிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இதை தொடர்ந்து பார்க்க தேவையில்லை. அது மட்டும்தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய நிறைய விஷயங்களை செஞ்சு பார்த்து பல பேரோட வாழ்க்கை வந்து மாறி இருக்குது. அதனால் அவங்க பிடிச்சவங்க வந்து தொடர்ந்து பார்க்கட்டும். இந்த ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நம்ம வீட்டோட குபேர மூலை அப்படின்னு ஒரு மூலை இருக்குது. அந்த மூலையில் குபேர மூலைனா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட், தென்மேற்கு மூலை. அந்த மூலையில் பொதுவாக மாஸ்டர் பெட்ரூம் தான் இருக்கும். மாஸ்டர் பெட்ரூமில் பீரோவை, வெயிட்டான பொருளை நம்ம அந்த மூலையில் வைக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா குபேர மூலை எப்பொழுதுமே ஓப்பனாக இருக்கக்கூடாது. அங்கே ஜன்னலோ நிலைவாசலோ இருப்பது தவறான ஒரு அமைப்பு. அங்கே வந்து நம்ம பீரோ வச்சுருக்கணும். அதுவும் பீரோ வந்தோட கதவுகள் வந்து வடக்கு பார்த்த மாதிரி இருக்கணும். அதுதான் மிக சரியான அமைப்பு. ஏன்னா குபேரருக்கு உரிய திசை வடக்கு திசை. அதனால் நீங்கள் வந்து பீரோவை திறக்கும்போது உங்களுடைய முதுகு வந்து வடக்கு திசையை நோக்கி இருக்கும். நீங்கள் வந்து திரும்பி நின்றுட்டுருப்பீங்க, உங்களுடைய முதுகு வந்து வடக்கு திசையை ஃபேஸ் பண்ணியிருக்கும். ஸோ அந்த இடத்துல தான் நீங்கள் ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை இப்போ நீங்கள் வைக்க போகிறீங்க. எதில் வைக்கணும் இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட் ஒரு ஜிப்லாக் கவரில் வைக்கலாம், அல்லது வந்து ஒரு துணி இருந்துச்சுன்னா துணியில் கட்டி வைக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு பாக்ஸு, சில்வர் பாக்ஸ் மட்டும் வேண்டாம், பிளாஸ்டிக்கோ அல்லது வேற ஏதாவது பாக்ஸில் நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கலாம், மூடியோடு இருக்கிறது. மெட்டல் மட்டும் வேணாம், அதை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த ஒரு ரூபாய் வைக்கிறீங்க இல்லையா, அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் வந்து உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு முன்போ அல்லது மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்போ இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சிடுங்க. வச்சுட்டு நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க, இந்த ஐந்து ரூபாய் நாணயம் வந்து என்னுடைய பண கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கணும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. ஏற்கனவே நேற்று நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன், பத்து ரூபாயை வச்சு நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு வழிபாடு. நிறைய பேருக்கு அது பலன் கொடுத்துருக்கு. உங்களுக்கு இன்னைக்கு நேரம் இருக்கும் பட்சத்தில் இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் உங்களுடைய குபேர மூலையில் வைப்பதற்கு முன்பு உங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை உங்களால் முடிஞ்ச அளவு அர்ச்சனை செய்யலாம். பூக்களாலேயோ அல்லது குங்குமத்தாலேயோ நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். இந்த ஐந்து ரூபாய்க்கு அர்ச்சனை செய்யணும். நீங்கள் செஞ்சுட்டு இந்த ஐந்து ரூபாயை எடுத்து எந்த ஒரு பொருளோடு வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளை சீனி, சர்க்கரை, இனிப்பு சுவையுள்ள சர்க்கரையில் இதை நீங்கள் வைக்கலாம். இனிப்பு வெள்ளை இப்படின்னு வந்துச்சுனாலே அது சுக்கிரனுக்கு உரிய பொருள்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ நீங்கள் சர்க்கரையில் வைக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் டைமண்ட் கற்கண்டில் சேர்த்து இந்த ஐந்து ரூபாயை வைக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஜிப்லாக் கவர்லேயோ, இதற்கு இந்த டைமண்ட் கற்கண்டுக்கு எண்ணிக்கையெல்லாம் கிடையாது. அதை மாதிரி சர்க்கரையும் ஒரு டேபிள் ஸ்பூன் வைக்கலாம். டைமண்ட் கற்கண்டுன்னா நீங்கள் ஒரு கொஞ்சமாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பீஸ் வச்சு நீங்கள் ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் மட்டும் போதும். பட் அந்த ஐந்து ரூபாய் நாணயம் நல்ல நிலையில் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு நீங்கள் வையுங்க.
இந்த மாதிரி அர்ச்சனை செஞ்சுட்டு நீங்கள் உங்களுடைய அந்த குபேர மூலையில் இருக்கக்கூடிய பீரோலையோ அல்லது பீரோக்கு மேலேயோ ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் இந்த கற்கண்டோடு சேர்ந்த ஐந்து ரூபாயை வையுங்க. எப்பெல்லாம் வந்து உங்கள் கண்களில் அது படுதோ அப்பெல்லாம் ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து புரட்டாசி முதல் சனிக்கிழமையில தான் செய்யணும்னு கிடையாது. நீங்கள் அடுத்த சனிக்கிழமையிலையும் செய்யலாம். ஒருவேளை இன்னைக்கு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்த சனிக்கிழமையும் நீங்கள் ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை உங்கள் பூஜை ரூமில் வச்சு அர்ச்சனை செய்து இந்த சர்க்கரையோட நீங்கள் அந்த கவரில் அந்த மூட்டையில் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. இந்த புரட்டாசி மாதம் முடிவதற்குள் எப்படியாவது உங்களுடைய கடன் சுமை அப்படிங்கிறது, நீங்கள் எதிர்பார்த்த பணம் அப்படிங்கிறது உங்கள் கைகளில் நிச்சயமாக வந்து சேரும். ஸோ அதோ அதே நம்பிக்கையோட நீங்கள் நான்கு வாரமும் பண்ணுங்க. அல்லது நான் நடுவில் தான் பார்த்தேன்னா கடைசி ஒரு வாரம் நீங்கள் செஞ்சீங்கன்னா கூட போதுமானது. உங்களுடைய கடன் சுமை எப்போ குறையுதோ அல்லது நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட இருந்து எதிர்பார்த்த பணம் எப்போ வருதோ அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த ஐந்து ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கிட்டு போய் நீங்கள் பெருமாள் கோவில் உண்டியல்ல துளசி மாலை அவருக்கு வாங்கி போட்டுட்டு ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை உண்டியல்ல போட்டுடலாம். அங்கே இருக்கக்கூடிய சர்க்கரை அல்லது அந்த கற்கண்டு இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் பறவைகளுக்கோ அல்லது எறும்புகள் பூச்சிகளுக்கு உணவாக நீங்கள் தந்துடலாம். ஸோ இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்க. இவங்க என்னடா இத்தனை விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னு சில பேர் யோசிப்பீங்க. சில வழிபாட்டுக்கு நம்ம சொன்ன பொருட்கள் சில பேர்கிட்ட கிடைக்காது, இருக்காது. ஸோ அவங்க இதை மாதிரி எளிய வழிபாட்டினை இன்னைக்கு அவங்க வீட்டில் இருந்தபடியே செய்யலாம். ஸோ யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அவங்கெல்லாம் செஞ்சு பயனடைங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.